Hi friends, welcome to Gomu's Lifestyle. உப்பை கடாயில் போட்டு வறுத்து பாருங்கள். அது எதுக்காக அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, இன்றைக்கி என்னென்ன டிப்ஸுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டெய்லி நம்ம வீட்டில் வந்து ஒரு நேரம் வந்து சோறு பொங்குவோம். சோறு பொங்கும்போது வடிக்கிற அந்த வடிகஞ்சியை வந்து தூர ஊற்றிடாதாங்க. அது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம டெய்லி வந்து குளிக்கும்போது வந்து நம்ம வந்து சாதம் வடித்து அந்த தண்ணியை வந்து குளிக்கிற அந்த பக்கெட்டில் வந்து ஒரு கப்பு இல்லைன்னா அரை கப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து சேர்த்துட்டு நம்ம குளிக்கும்போது நான் வந்து ஒரு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த பக்கெட்டில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குளிக்கும்போது நம்ம உடம்பு முகம் எல்லாமே ஒரு நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். உப்பு தண்ணியில் குளிக்கிறதுனால நிறையா பேருக்கு வந்து முடி வந்து நிறையாவே கொட்டும். நம்ம குளிக்கிற தண்ணியில் இந்த மாதிரி வந்து ஒரு கப்பு இல்லைன்னா அரை கப்பு வந்து நம்ம சாதம் வடித்த தண்ணியை வந்து இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம குளிக்கும்போது முடி வந்து கொட்டவே கொட்டாது. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம டெய்லி சாதம் வடிக்கிறோம், அதை வேஸ்ட்டாக நம்ம தூர ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி குளிச்சு பாருங்கள். கிராமத்துலலாம் இப்போவுமே பிறந்த குழந்தைங்கள வந்து தண்ணியோட இந்த வடித்த தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணி தான் குளிப்பாட்டுவாங்க. இந்த டிப் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து வாரம் ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு முறை வந்து மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மாவு வந்து ரொம்ப புளிச்சிரும். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு வந்து நமக்கு இருந்துச்சுது அப்படின்னா மாவு ரொம்ப புளிச்சிருச்சுன்னா அந்தால தூக்கி நம்ம வந்து தூர ஊற்றிடுவோம். இந்த மாதிரி புளிச்ச மாவெல்லாம் இனிமேல் வந்து தூக்கி தூர ஊற்றிடாதங்க. இதை வந்து க்ளீனிங்க்கு ரொம்பவே வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாவு வந்து நல்லா புளிச்சிறதுனால நமக்கு வந்து இது வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். நான் வந்து இந்த அளவுக்கு வந்து கொஞ்சமாக வந்து மாவு எடுத்திருக்கிறேன். இப்போ வாஷ் பேஸை தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இவ்வளோ அழுக்காக இருந்தாலுமே வந்து இந்த மாதிரி புளிச்ச மாவு வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ இந்த மாதிரி வந்து மாவை வந்து எடுத்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் விட்டுட்டு ரொம்ப அழுக்காக இருந்துச்சுது அப்படின்னா வந்து மாவை வந்து அப்படியே ஊற வச்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் தேய்ச்சி எடுத்துட்டீங்கன்னா நல்லா வந்து பளிச்சுன்னு ஆயிரும். இதை வந்து பாத்ரூம் டைல்ஸுக்கும் இந்த மாதிரி வந்து புளிச்ச மாவை ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணலாம். அதேமாதிரி பாத்திரம் தேய்க்கிற அந்த சிங்கிலையுமே வந்து இந்த மாதிரி வந்து புளிச்ச மாவை ஊற்றி நம்ம வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அதில் இருக்க அழுக்கு வழுவழுப்பு தன்மை எல்லாமே போயிடும், நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இனிமேல் வந்து நீங்கள் புளிச்ச மாவெல்லாம் வந்து தூக்கி தூர ஊற்றிடாதங்க. இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நான் கழுவிட்டு காட்டுறேன் உங்ககிட்ட எப்படி இருக்குது அப்படிங்கிறது. எவ்வளோ அழுக்கு இருந்தாலும் கரையாக இருந்தாலுமே இந்த புளிச்ச மாவு வந்து நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். நம்ம வீட்டு பைப்லையுமே ரொம்ப அழுக்காக வந்து உப்புக்கரை படிஞ்சு போய் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி வந்து புளிச்ச மாவு வச்சு நம்ம க்ளீன் பண்ணோம்னா நல்லா வந்து க்ளீன் ஆயிரும். இப்போ நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே வந்து வித்தியாசம் தெரியும். நல்லா பளிச்சுன்னு நல்லா க்ளீன் ஆயிருச்சு. இனிமேல் வந்து புளிச்ச மாவு வந்து தூக்கி தூர போட்டுறாதங்க. இந்த மாதிரி க்ளீனிங்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
ஷால் வந்து நம்ம வீட்டில் நிறையா வச்சுருப்போம், மடித்து பீரோவில் வச்சுருப்போம். பீரோலேருந்து கீழே விழுந்துருச்சுது அப்படின்னா அப்படியே மடிப்பெல்லாம் களைஞ்சி போயிடும். அடிக்கடி நம்ம வந்து மடித்து மடித்து வைக்கிறதே வேலையாக இருக்கும். அதேமாதிரி ஷாலை எங்கேயாச்சும் வந்து மடித்து வச்சுட்டு அதை பிறகு நமக்கு தேடுறதும் வேலையாயிரும். யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி தூர போடக்கூடிய வளையல் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வளையலெல்லாம் வந்து இனிமேல் வந்து நீங்கள் தூக்கி தூர போட்டுறாதங்க. இந்த மாதிரி ஷால் வந்து மடித்து வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஷாலை வந்து நம்ம இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து மடித்து வச்சிங்க அப்படின்னா ஷால் வந்து மிஸ் ஆகவும் செய்யாது. நமக்கு வந்து அப்படியே வந்து மடிப்பும் கலையாதுங்க. நம்ம தேடி எடுக்கிறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஷாலை இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு வளையலுக்குள்ளே வந்து இந்த மாதிரி கொடுத்து வச்சுக்கோங்க. இப்படி கொடுத்துட்டு நம்ம பீரோவில் எவ்வளோ ஷால்னாலும் இந்த மாதிரி வந்து வளையலுக்குள்ளே கொடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஷால் வந்து களையவே களையாதுங்க, அப்படியே இருக்கும். நம்ம கையை வச்சு எடுத்தால் மட்டும்தான் வந்து அந்த வளையலுக்குள்ளேருந்து ஷால் வந்து வெளியில் வரும். நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி தூர போடக்கூடிய வளையலை வந்து இனிமேல் வந்து தூக்கி தூர போட்டுறாதங்க. இந்த மாதிரி வந்து ஷால் வந்து மடித்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி வளையலில் மாட்டி நம்ம ஹேங்கரில் கூட வந்து மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா வந்து ஷால் வந்து களையவே களையாது, அப்படியே வந்து வளையல்லே இருக்கும். நம்ம அர்ஜென்ட்டுக்கு வந்து ஷாலெல்லாம் தேடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வந்து மடித்து நம்ம வளையலில் கொடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து எடுக்கிறது ரொம்ப ஈஸி. உங்ககிட்ட இருக்கிற ஷால் எல்லாமே வந்து நீங்களும் இந்த மாதிரி மடித்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கல் உப்பு வந்து யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. பொடி உப்பு வாங்கினோம் அப்படின்னா அதில் வந்து அதிகமாக கெமிக்கல் வந்து சேர்த்துருப்பாங்க. இந்த கல் உப்பு வந்து நமக்கு வந்து அளவு தெரியாது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம். அதேமாதிரி கல் உப்பு வந்து அதை பவுட்ரு பண்ணி எடுத்தோம் அப்படின்னா வந்து பிசு பிசுப்பாக தண்ணி ஓடுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நிறையா பேர் வந்து கல் உப்பை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம பொரியல்லாம் பண்ணுறதுக்கு பொடி உப்பு போடுறது நல்லா இருக்குங்கிறதுனால எல்லாருமே சின்ன உப்பு தான் வாங்குவாங்க, கல் உப்பு வந்து வாங்க மாட்டாங்க. இனிமேல் வந்து நீங்கள் வந்து பொடி உப்பு வாங்காண்டாம். இந்த கல் உப்பை வந்து எப்படி நல்லா உருந்துக்கிட்டு நம்ம வந்து பவுட்ரு பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கிறேன். இப்போ நம்மகிட்ட இருக்க அந்த கல் உப்பை வந்து இந்த கடாயில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தீயை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து இதை வந்து வறுத்து எடுக்கலாம். ரொம்ப வந்து தீயை வந்து ஃபுல்லாக வச்சிடாதங்க, லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். நல்லா வந்து சூடானால் மட்டும் போதும் உப்பு, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம வந்து பவுட்ரு பண்ணோம் அப்படின்னா உப்புலேருந்து தண்ணி வரவே வராது. இப்போ நான் இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டேன். நல்லா சூடாக இருக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதும் நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நான் பவுட்ரு பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். உப்பு நல்லா ஆறிடுச்சு. நான் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ இதை பவுட்ரு பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். உப்பை வந்து நான் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உப்பு வந்து நல்லா உருந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வறுத்துட்டு பவுட்ரு பண்ணும்போது உப்பு வந்து நல்லா உருந்துக்கிட்டு இருக்கும். நமக்கு வந்து நீர் கோர்த்து வரவே வராது, தண்ணியே ஆகாது. கண்டிப்பாக வந்து உப்பை வந்து சும்மா நீங்கள் பவுட்ரு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கல் உப்பாக சேர்க்கும்போது நமக்கு வந்து அளவு தெரியாது. இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்க்கும்போது நமக்கு வந்து உப்போட அளவு வந்து கரெக்டாக தெரியும். இனிமேல் வந்து பொடி உப்புலாம் வாங்கி யூஸ் பண்ணாதங்க. இந்த மாதிரி வந்து கல் உப்பை வறுத்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். பொடி உப்புல நிறையா வந்து கெமிக்கல்லாம் இருக்குது. அதனால் நம்ம வந்து கல் உப்பு வாங்கி இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.
எல்லார் வீட்லேயுமே காலையில் ஒரு நேரம், சாயந்தரம் ஒரு நேரம், ரெண்டு நேரம் வந்து பால் வந்து காய்ப்பாங்க. நம்ம பால் எப்பவும் காய்க்கும் போது பாலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நம்ம பால் காய்ப்போம். இப்படி பால் காய்க்கும்போது சட்டியிலலாம் வந்து பால் வந்து அப்படியே படிஞ்சு போய் இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு அதை தேய்ச்சி எடுக்கிறதுக்கு ரொம்ப வேலையாக இருக்கும். பாலும் நிறைய வேஸ்ட்டான மாதிரி இருக்கும். அப்படியே வந்து சட்டி ஃபுல்லாகவே பால் ஒட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும் அடியில். இந்த மாதிரி சட்டியில் பாலெல்லாம் ஒட்டிக்கிட்டு வந்து இருக்கக்கூடாது அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பாலை சேர்க்காதங்க. பாலுக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பாலை சேர்த்து இந்த மாதிரி வந்து கொதிக்க வச்சோம் அப்படின்னா வந்து பால் சட்டியில் வந்து நமக்கு வந்து பால் வந்து ஒட்டவே ஒட்டாது, அப்படி படிஞ்சு போய் இருக்காது. நமக்கு பாலும் நிறைய வேஸ்ட் ஆகாது. பாருங்கள், நான் காய்ச்சிட்டு வந்துட்டேன். சட்டியிலலாம் நமக்கு வந்து அடியில் வந்து பால் வந்து ஒட்டவே ஒட்டலை பாருங்கள், நமக்கு பிடிக்கவே இல்லை. இந்த மாதிரி பாலை காய்ச்சிங்க அப்படின்னா நமக்கு அடியிலலாம் வந்து ஆடை ஆடையாக இருக்காதுங்க. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து தண்ணியை சேர்த்துட்டு பாலை காய்ச்சி பாருங்கள். டெய்லி நம்ம வந்து காலையிலேயும் சாயந்தரமும் காஃபி போட்டு குடிப்போம். இந்த மாதிரி வந்து நான் சொல்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து காஃபி வந்து போடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நாட்டு சர்க்கரை இல்லைனா நீங்கள் சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற காஃபி தூளை வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாலை சேர்த்து ஆற்றுனீங்க அப்படின்னா நமக்கு அடியில் வந்து காஃபி தூள் வந்து தேங்கவே தேங்காதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா காஃபி தூளை ஃபஸ்ட்டு வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து சீனிலாம் சேர்க்கும்போது காஃபி தூள் வந்து அந்த கிளாஸில் ஒட்டிக்கிட்டு அப்படியே கட்டியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து சீனியை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் காஃபி தூள் சேர்த்து நம்ம காப்பியை ஆற்றும் போது நமக்கு கிளாஸில் வந்து தூள் வந்து ஒட்டவே ஒட்டாது, நமக்கு வேஸ்ட் ஆகாது. இந்த மாதிரி நீங்கள் வந்து காஃபியை ஆற்றி குடிக்கும்போது அந்த காஃபியோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இனிமேல் வந்து நீங்கள் டெய்லி காஃபி குடிக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.